நம்ம கையில் காசு இருக்குங்க, ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு வந்து ஐடியாவே இல்லை. யார்கிட்ட போய் கேட்குறது, என்ன பொருள் வாங்குறது, ஒரு டீ கடை போடணும்னா என்ன பண்ணணும், ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை போடணும்னா என்ன பண்ணணும், அப்படி எதுவுமே தெரில அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம சென்னை ராமபுரத்தில் KS&Co hotel equipment ஷாப்புக்கு தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா A to Z ஒரு ஹோட்டலுக்கு தேவையான எல்லா பொருட்களும், நியூ பொருட்கள் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ கையில் இருக்கு பாருங்க டீ ஸ்டால் காம்போ. இந்த மாதிரி ஒரு 10-15 காம்போ வச்சிருக்காங்க. Tea stall combo, biryani combo, grill காம்போன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை டிக்கு மட்டும் போட்டால் போதும், இதில் A to Z எல்லா வகையான பொருட்களும் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே வாங்க தேவையில்ல. நீங்கள் கஸ்டமைஸ்டாக நான் என்னோட ஏரியா எவ்வளோதாங்க, இந்த ஏரியாவில் தான் நான் வந்து கடை வைக்க போகிறேன், இல்லை புதுசாக வந்து ஐஸ்கிரீம் ஷாப் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை ஒரு டெசர்ட் ஷாப் ஆரம்பிக்க போகிறேன், எந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஐடியா இல்லைனா நம்பர் கொடுத்துருக்கேன், உடனடியாக கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த ஃபுல் காம்போவும் ரேட்டோட டீட்டெயிலாக உடனடியாக உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை உடனடியாக ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி யூஸ் பண்ண தகவல் தெரிஞ்சுக்க பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சீ டட்டா, பாய்.